Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். பக்தர்கள் மனமுருகி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கருணை கடவுள்தான் இந்த கந்த பெருமான். இதை அனைவரும் உணர்ந்ததால் தான் இன்று பெரும்பாலான பக்தர்கள் முருகன் என்றால் அப்படியே உருகி போய் சரணடையும் அளவில் இருக்கிறார்கள். அப்படியான முருகப்பெருமானிடம் கூட சில நேரங்களில் நாம் கேட்கும் வரங்கள் கிடைக்க தள்ளி போகும். இதற்கு காரணம் முருகன் அருள் இல்லை என்பது கிடையாது. நம்முடைய கர்ம வினைகள் மட்டுமின்றி நம் வாழ்க்கையில் செய்யும் சில தவறுகளாகவும் இருக்கலாம். ஆனால் இவையும் மீறி கூட நாம் கேட்ட வரத்தை அப்படியே பெறக்கூடிய ஒரு சூட்சும வழிபாட்டு முறை உள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பலரும் திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் தினந்தோறும் பக்தர்கள் திருச்செந்தூர் நோக்கி படையெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்த முறையில் வழிபட்டு சென்றால் நிச்சயம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். திருச்செந்தூர் செல்ல முடிவு செய்துவிட்டால் அதற்கு முன்வரும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடிவிட்டு பூஜை அறையில் முருகர் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது வடக்கு நோக்கி எரிய வேண்டும். அத்துடன் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைத்து விடுங்கள். அடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒவ்வொரு நாணயத்தையும் மஞ்சள் துணியில் வைக்கும் போது ஓம் சரவணபவ என்று சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் எதற்காக செல்ல நினைக்கின்றீர்களோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார முருகனிடம் கேட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பதினோரு ரூபாயும் இப்படி வைத்த பிறகு ஒரு மஞ்சள் நிற நூலை கொண்டு இந்த துணியை கட்டி வைத்து விடுங்கள். அது அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அதன் பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபாடு செய்த பிறகு உண்டியலில் இந்த நாணயம் முடிந்த முடிச்சை போட வேண்டும். இதை உண்டியலில் செலுத்திய பிறகு அங்கேயே அமர்ந்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு அங்கேயும் ஓம் சரவணபவ என்ற நாமத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டிற்கு வந்து விடுங்கள். இந்த ஒரு சூட்சும வழிபாடு உங்கள் வேண்டுதலை கட்டாயமாக நிறைவேற்றி தரும். ஆனால் இந்த முடிச்சை கட்டி வைக்கும் தினமும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும். ஆலயத்தில் கொண்டு சேர்க்கும் தினமும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும். இவையெல்லாம் முறைப்படி செய்யும் பொழுது உங்கள் வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.